ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி ரெண்டு பெருங்காய கட்டியும் வறுத்து எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்துட்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். மூணு அரை சைஸ் எலுமிச்சம்பழம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், நாலு காஞ்ச மிளகா, சிறிதளவு கருவேப்பிலை. எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சாறாக எடுத்து வச்சாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நிலக்கடலை பருப்பையும் போட்டுக்கலாம். நிலக்கடலை பருப்பு போடும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எலுமிச்சம்பழ சாறை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஆறினோடனே நம்ம வடித்து வச்ச சாதத்தை இந்த பேஸ்ட்டை போட்டு கிளறி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கிளறிக்கிட்டோம்னா நல்லா ஈவனாக எல்லா இடமும் மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த பேஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாது. இந்த மெத்தடில் நீங்கள் லெமன் சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுவையான சூப்பரான லெமன் சாதம் ரெடி. லெமன் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு மொச்சப்பயிறு கூட்டும் நிலக்கடலை துவையலும் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.